வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இருந்து மேற்கு நோக்கி நகர்ந்த வளிமண்டல சுழற்சி கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் கீழடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இந்த நிலையில மத்திய வங்கக்கடல் பகுதியிலிருந்து காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது மியான்மர் கரை சென்ற மியான்மர் கரை மற்றும் வங்கதேசம் வழியாக செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்புவது மத்திய வங்கக்கடல் பகுதியிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மேற்கில் கிழக்கிலிருந்து வரவேண்டிய கிழக்கு காற்றை, வடகிழக்கு காற்றை அது இடைமறித்து வைத்திருக்கிறது. அது நம்மை விட்டு தெற்கே வந்துவிட்டால் கிழக்கு காற்று தெளிவாக கிடைக்க தொடங்கிடும், நுழைய தொடங்கிடும். படிப்படியாக முதல்ல வடக்கிலிருந்து குளிர்காற்று வரும். குளிர்காற்று வந்தால் ஆஹா குளிர் வந்து விட்டது, பனி வந்து விட்டது என்றது குழம்பிவிடக்கூடாது. தென் மாவட்டங்களில் வெப்பம், அதாவது வெப்பம் உயராத காரணத்தினால்தான் இன்னும் மழைப்பொழிவு தொடங்கலை. வளிமண்டல சுழற்சி அதே இடத்துல நீடிக்குது. இன்றைக்கு மாலையில் தென் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவு தொடங்கும். திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அப்படியே தேனி மாவட்ட, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை ஆங்காங்கே தொடங்கும். அந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே தூத்துக்குடி வடக்கு, விருதுநகர் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதியிலையும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் பெய்யும் நாளை அதிகாலை நள்ளிரவுக்கு பிறகு. இந்த நிலையில கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வங்கக்கடல் நிகழ்வு தெற்கு நோக்கி வந்து வந்து விட்டு வந்துவிட்டால் அவ்வளோதான், செட்டிங் அப்படியே செட் ஆகிடும். ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் கடந்த நிகழ்வு வடக்கு நோக்கி போன காரணத்தினால்தான் எல்லாம் தலைகீழ் மாற்றமானது. அந்த தலைகீழ் மாற்றத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறது அந்த நிகழ்வு. இருந்தா இருந்த இடத்திற்கு வந்துட்டுனா எல்லாமே சரியாயிடும். ஆக தெற்கு நோக்கி வந்துவிட்டால் அந்த தாழ்வு கிழக்கு காற்று வர தொடங்கிடும். அதன் அடிப்படையில் தெற்கு நோக்கி வர வர முதல்ல வடக்கு காற்று வரும். இதனால வடக்கு காற்றை பொறுத்த வரைக்கும் அது குளிர்காற்று. வடக்கு காற்று வெப்பமடைந்தால் மழையாக மாறும். இப்போ கடல்ல அந்த குளிர்காற்று கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கிறது. கடலிலே மழை. இப்போ தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி வங்கக்கடலிலே மழை இருக்கு ஆங்காங்கே. இப்படியே படிப்படியாக வடக்கிலிருந்து வரும் காற்று கொஞ்சம் வடக்கு வட வடக்கு வட கிழக்கு திசையிலிருந்தும், பிறகு வடகிழக்கு திசையிலிருந்தும், பிறகு கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்தும், பிறகு கிழக்கு திசையிலிருந்தும் படிப்படியாக மாறி வரும் பொழுது முற்றிலுமாக கிழக்கு திசையாக மாறும் பொழுது நீராவி காற்று வந்து ஏறும். அப்பதான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவரை தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். நாளை காலை வடகடலோரத்திலே மழை வாய்ப்பு இருக்கு. பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர உயர அந்த குளிர்காற்று மழையாக மாறும். நாளை காலை பத்து பதினோரு பன்னெண்டு மணிக்கு திருவள்ளூர் சென்னை கடலோரத்திலையும் செங்கல்பட்டு கடலோரத்திலையும் மழை தொடங்கும். இன்னைக்கு கடல்ல பெஞ்சிட்டு இருக்கிறது. நாளைக்கு திருவள்ளூர் கடலோரம், சென்னை மற்றும் செங்கல்பட்டு கடலோரத்தில் நாளை இந்த குளிர்காற்றுக்கு கொஞ்சம் வெப்பம் கிடைத்ததும் காலை பத்து மணிக்கு மேல் தொடங்கும். நாளை மதியம் வடகடலோரத்திலே மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. பிறகு கேரள எல்லையோரத்திலையும் இருக்கும். ஏன்னா அந்த உள்ள நுழையிறது வெப்பமடைந்து மேற்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மேற்கு க மேற்கு வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் நாளை மாலை மழைப்பொழிவு இருக்கும். எங்க ரெண்டு இடத்துல, ஒன்று வடகடலோரம், இன்னொன்று தென்கோடி மேற்கு தொடர்ச்சி மலை. புரியுதுங்களா? அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கோயம்புத்தூரை ஒட்டிய கேரள எல்லையோர பகுதியில் இருக்கும். சரி, பத்தாம் தேதி சொல்லியாச்சு. டெல்டாவிலையும் நாளைக்கு மதியம் கொஞ்சம் மேகமெல்லாம் உருவாகும், ஆங்காங்கே தூறலும் போடும். ரைட்டா? பதினோராம் தேதி என்ன ஆகுன்னா இரவான மழை இருக்காது. மீண்டும் அதிகாலையில் லேசான மழை பொழிவுடன் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும். ஏன்னா வடகிழக்கு காற்று வந்துடும். வடக்கு தான் குளிர்காற்று. வடகிழக்கு என்பது குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் இணைந்து வரக்கூடிய காற்று. அதனால செவ்வாய்க்கிழமை அதிகாலை வடகடலோரம், டெல்டா கடலோரம் மழைப்பொழிவு தொடங்கிடும். முதல்ல கடலோரம் தொடங்கும். அதுக்கும் கொஞ்சம் வெப்பம் வேணும் என்பதனால பகல்ல கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். காலை பத்து பதினோரு மணிக்கு மேலே கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவாக மாறும்.
பிறகு அப்படியே படிப்படியாக உள்ளே மழைப்பொழிவு தொடங்கும். செவ்வாய்க்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். நம்பிக்கை வேண்டும். குளிர் வந்திருக்கிறதே, பனிப்பொழிவு வந்திருக்கிறதே, வானம் மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்கிறதே, இது பொழிவதாக தெரியவில்லை, இந்த ஆண்டு பொழியாது, பொய்க்கும். இப்படிப்பட்ட மன மனக்குழப்பத்தை தயவு செய்து தூக்கி எறிந்து விடுங்கள். இந்த குழப்பம் இன்னும் இரண்டு நாட்களுக்கு உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு படத்தை பார்த்து நம்பிக்கை வந்திருக்கும். கண்ணை மூடிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதுவுமே தெரியாது. படத்தை பார்த்தால் புரியும். என் மனத்திரை ஆறு மாதம், ஏன் கடந்த ஜனவரி மாதத்திலிருந்தே காட்டிக் கொண்டிருக்கிறது என் மனத்திரையில். அந்த மனத்திரையில் உள்ளது தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ செவ்வாய்க்கிழமை பதினோராம் தேதி உள்ளேயும் மழைப்பிடிப்பு தொடங்கும். தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம்லாம் பன்னெண்டாம் தேதி மழைப்பிடிப்பு தொடங்கிடும். உள்ளே எல்லாம் நல்ல மழைப்பொழிவாக மாறிவிடும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் வெயில் வந்தது தான் நல்ல மழை இருக்கும். அதிகாலை கடலோரம், காலை சற்று உள்ளே, மதியம் உள்ளே தெற்கே மேற்கே எல்லாம், மாலை இரவு கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பன்னெண்டு எல்லா இடமும். அதெல்லாம் இனிமே பிரச்சனைலாம் கிடையாது. வடகிழக்கு பருவமழை, மலையில் மோதி மழை, கடலோரம் ஏரி மழை, உள்ளே ஆங்காங்கே மழை, நல்ல மழை. பன்னெண்டாம் தேதி புதன்கிழமையிலிருந்து பதிமூணாம் தேதி கேட்க வேண்டாம். பன்னெண்டாம் தேதியை விட பதிமூணாம் தேதி கூடுதல் பரப்பில், பதிமூணை விட பதினாலு கூடுதல் பரப்பு. ஆனால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பு எப்படி வச்சிருக்கீங்க? ஏரி குளம் நிரம்பணும். லே சில இடத்துல அப்படியே தூரிட்டு போவோம், சில இடத்துல மேகமூட்டமாக போவோம். இந்த பன்னெண்டு பதிமூணு பதினாலு கூட சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்று கனமழை பெய்யும். அஞ்சு சென்டிமீட்டர் கூட சில இடத்துல பெய்யும், சில இடத்துல நாலு சென்டிமீட்டர் பெய்யும், சில இடத்துல மூணு, சில இடத்துல ரெண்டு, சில இடத்துல ஒன்று, சில இடத்துல தூறல் மில்லிமீட்டர் அளவுலையும் இருக்கும். அந்த மில்லிமீட்டர் அளவில் இருக்கிற இடத்துலையும் சில இடத்துல ஒதுக்கிட்டு போகிற இடத்துலையும் என்ன செய்வோம் தெரியுமா? அதுக்கு மேலேயும் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களுக்கு என்னாகும், பதினாறாம் தேதி வரையும் மேலும் குழப்பம் உங்களை. ஏன்னா முழுமையான வலிமையான நிகழ்வு அல்ல, வருவது கிழக்கு காற்று. கிழக்கு காற்று என்பது வெப்பமான இடத்துல வந்து பொடியும். வடக்கிருந்து வந்தால் குளிர்காற்று வெப்பமான அதிக வெப்பம் தேவைப்படும். வடகிழக்கிலிருந்து வந்தால் கொஞ்சம் வெப்பம் போதும், கிழக்கிலிருந்து வந்தால் கொஞ்சம் வெப்பம் போதும். அதே நேரத்தில் இரு காற்று இணைவு ஏற்பட்டால் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது நிகழ்வு மழை, கடல் நீராவியை கொண்டு வந்து கரையேற்றணும். கிழக்கிலிருந்து வர்ற காற்று என்ன காற்று? குளிர்காற்று. அப்படியே வட துருவத்திலிருந்து வரும். சீனா வழியாக ஏற்கனவே அந்த நிகழ்வு கரை கடந்து போயிடும். பிலிப்பைன்ஸ் நிகழ்வு போய் கரை கடந்துடும். இடைமறித்திருக்கக்கூடிய அந்த குளிர்காற்றையும் நேராக அனுப்பி வச்சிடும். அங்கே தடுத்து வச்சிருக்கு. இப்போ இன்னும் கூடுதல் குளிர் வரும். எங்க தடுத்து வச்சிருக்கு? பிலிப்பைன்ஸ் கடந்து போய் தாய்வானுக்கும் சீனாவுக்கும் இடையில போகும்பொழுது செயலிழக்கும் வரைக்கும் தடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதிலிருந்து அது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காற்று அதிலிருந்து விடுபட்டு கூடுதல் கிழக்கு காற்று இங்கே வரும்பொழுது கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். பகல்ல கூட ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும்.
பதினைஞ்சாம் தேதி கொஞ்சம் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கு பதினைஞ்சாம் தேதி, கவலைப்படாதீங்க. பதினாறாம் தேதி காலையும் சுப நிகழ்வு இருக்கு. பதினைஞ்சாம் தேதி சுப நிகழ்வோட வரவேற்பு, அதாவது முன்னாடி ரிசப்ஷன். பதினாறாம் தேதி சுப நிகழ்வு இருக்கு காலையில, கவலைப்படாதீங்க. அந்த நாள்ல உங்களுக்கு இடைவெளி கிடைக்குது அந்த நேரத்தில். ஏன்னா இந்த தென் தெற்கு மத்தியில வங்கக்கடலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் அது மழைப்பொழிவை கிழக்கு காற்றை கொண்டு வருது. அடுத்தது இதுவும் இன்னொன்னு அந்தமான்லேருந்து வர்றது இணைஞ்சாதான் கடல் நீராவியை தரையேற்றும். அதுதான் வலுமையான மழைப்பொழிவை கொடுக்கும். அது பதினாறாம் தேதி மதியத்திலிருந்து நீராவி முழுமையாக நுழைந்து நீராவி நீராக மாறக்கூடிய நாள் பதினாறாம் தேதியிலிருந்து, பதினாறாம் தேதி மதியத்திலிருந்து மாலையிலிருந்து, பதினாறாம் தேதி இரவிலிருந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆக பதினாறு இரவு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய நாட்கள் இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி அமைந்து நல்லதொரு மழைப்பிடிப்பை தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரளா, கேரள எல்லையோர தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் மாஹே, ஏனாம் கிடையாது, மாஹே வரைக்கும் தமிழ்நாடு சுற்றுவட்டம் இந்த இடத்துல மட்டும்தான். தமிழ்நாடை ஒட்டிய ஆந்திர பிரதேசம் வரைக்கும் தான், தமிழ்நாடை ஒட்டிய கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளா, ஒட்டுமொத்த கேரளாவிலையும் கொஞ்சம் வடகோடி மங்களூர் ஒட்டிய பகுதி கிடைக்காது. தெற்கு கேரளா, தெற்கு தெற்கு முக்கால் கேரளா இருக்கும், முக்கால் பகுதிக்கு தென்கோடி தான் நல்ல மழை கோடி கொடுக்கும். அப்போ பதினாறாம் தேதியிலிருந்து வரக்கூடியதுதான் தாழ்வு பகுதி. அப்போ பதினஞ்சாம் தேதி இடைவெளி, பதினாலாம் தேதி வரைக்கும் கொடுப்பது தாழ்வு நிலை, கடலோட இணைஞ்சு கிழக்கு காற்றை கொண்டு வரும். ரைட்டா? அப்போ அதுல உங்களுக்கு திருப்தி கிடைக்காது, குழப்பம். குழப்பத்துக்கு எனக்கா என்னால எதுவும் செய்ய முடியாது. மழை கொடுத்துட்டு இருக்கோம், கொடுக்கும் இடத்தை நம்பி பெய்யும் என்று சொன்னார்களே, பெய்ய தொடங்கி விட்டதே. அப்போ கண்டிப்பாக அந்த பதினாறாம் தேதி மழையும் பெய்யும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த குழப்பம் உங்களுக்கு இருக்காது. பதினாறிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை கனமழை. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு கன மிகன மழை பொழிவு இருக்கிறது. பிறகு அந்த நிகழ்வு அப்படியே இருபத்தி ஒன்னாம் தேதி செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடல் போயிடும். அப்போ உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுத்துட்டே போகும். அப்போ கடந்துரும். கடந்துரும்னா வலுவான நிகழ்வாக கடக்காம செயலிழந்து கடந்துரும். சரி, இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த வலிமையான நிகழ்வு வரப்போகிறது தமிழ்நாட்டிற்கு. தமிழ்நாட்டுக்கு தான் இனிமே நிகழ்வு. மாதிரிகள் எல்லாம் காட்டும் என்னோ காட்ட தொடங்கிடுச்சு. ஆனா ஒரு சில மாதிரிகள் கொஞ்சம் வடக்கே போய் தமிழ்நாட்டின் வடகடலோரத்துக்கு போய் ஆந்திராவில் மழைப்பொழிவை கொடுப்பதாக சொல்கிறதே என்று வினாக்கள் வந்தது. இருங்கள், அதுவும் மாறி வரும். தமிழ்நாட்டு தாண்டி ஆந்திர பகுதிக்கெல்லாம் மழை போகாது. தமிழ்நாட்டுக்கு தான் மழை. ஆந்திர பகுதிக்கு மழைப்பொழிவு கொடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு தான் அதிக மழை இருக்கும். இலங்கையை ஒட்டித்தான் வரும். இலங்கையை ஒட்டி அம்புக்குறி காட்டியுள்ள பகுதி போலவே பத்து, அதாவது ஒரு ஒன்பது வட அச்சரேகை முதல் பதிமூன்று வட அச்சரேகைக்குள்ளதான் நிகழ்வு, இந்த வரக்கூடிய நிகழ்வெல்லாம் அமையும். ஒன்பது அச்சரேகையிலிருந்து பன்னெண்டு வட அச்சரேகை இடைப்பட்ட பகுதியில் தான் பெரும்பாலும் நிகழ்வு அமைய இருக்கிறது. அப்படின்னா என்னன்னு புரிஞ்சிடும். அதனால நிகழ்வு எல்லாமே தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களுக்குமானது. வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி நான்கு நாட்களும் தொடர் மழை, தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்கக்கூடிய நாள். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து கண்டிப்பாக இருக்கும். தொடர்ச்சியான மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். வலுவான மழைப்பொழிவு கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர் மழைப்பொழிவு இருக்கிறது. அதுல நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. நிறைய நிறைய மழைப்பொழிவு என்று தெரிவித்திருக்கிறேன். சரி, அது முடிஞ்சோடனே இருபத்தஞ்சு கடந்து போனோடனே மழை நடாது. அரபிக்கடல் போய் அங்கிருந்து கிழக்கு காற்றை ஈர்த்துட்டே இருக்கும். அதுவும் எது வழியாக தான் வரும்? அந்த கிழக்கு காற்று இலங்கை வழியாக தான் வரும். ட்ராக் ஒன்று தான். Sumatra to Trincomalee to Yazhpanam to north Tamil Nadu delta, தெரியுங்களா? இந்த வழித்தடத்துல தான் அந்த நிகழ்வுகள்லாம் வரும். ஆரம்ப நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி போகும்பொழுது செயலிழந்து தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு இங்க இருக்கும்போது குமரி கடல் காற்று, அரபிக்கடல் காற்று எல்லாம் இழுக்கும்போது என்னாகும்? எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தரும். நீராவி காற்று கூடுதல் கிடைக்கும். நல்ல மழை, குளிரும் இருக்கும், நீராவியும் இருக்கும். நல்ல சமமாக நீரை நீராக, நீராவியை நீராக மாற்றுவதற்கு ஏற்ற சாதக அமைப்பு கிடைக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனுடைய அப்படியே ப இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு வரைக்கும் மழைப்பொழிவை தொடர வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிகழ்வு பின்னாடியே அதே வழித்தடத்தில் வந்துடும். இங்கே ஒரு நிகழ்வு நெருங்கி இருக்கும்பொழுது இன்னொரு நிகழ்வு தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூரை ஒட்டிய பகுதிக்கு வரக்கூடிய இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் வந்துடும். இது கடக்க அது அந்தமான் பகுதிக்கு வர, இது அரபிக்கடல் போக, அது வங்கக்கடலில் தமிழ்நாடு நெருங்கிடும். அடுத்த நிகழ்வு மாத இறுதி நிகழ்வு, அது டிசம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு எல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை தரும். இப்படி தாங்க ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வுகள் வந்த வண்ணம் இருக்கும். எல்லாம் தமிழ்நாடே வழித்தடமாக அமைக்கும். தமிழ்நாடு கேரளா கடந்து அரபிக்கடல் போகும். இலங்கை, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவோட தமிழ்நாடு, கேரளா மற்றும் அண்டை நாடாம் இலங்கை வழியாக அரபிக்கடல் நோக்கி நிகழ்வுகள் கடக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு வேண்டும். ஆகவே தயவு செய்து நம்பிக்கை மட்டும் வைத்து எதையும் போட்டு மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இருங்கள். எல்லாம் நடக்கும். அதுதான் நடந்த பிறகு உங்களுக்கு உண்மை புரிந்த பிறகாவது அடுத்த வருடமாவது குழம்பாமல் இருங்கள் என்று கடந்த வருடமே கேட்டுக்கொண்டேன். இந்த வருடமாவது மாறிக்கொள்ளுங்கள் அடுத்த வருடத்திற்காவது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.